அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இது எப்படிங்கன்னா ஆரம்ப காலத்தில் சண்டை சேவல் தான் நிறைய வச்சுருப்பாங்க எல்லாருமே ஃபைட்டுக்காக. இப்போ எப்படிங்கன்னா நாளுக்கு நாள் எல்லாருமே அந்த அழகுங்கிற அந்த வெரைட்டி, கட்டமூக்கு, கிளிமூக்கு, விசிறிவால், இப்படி இந்த ஐட்டங்களை எல்லாம் நிறைய வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேர் அந்த அழகுங்கிற ஐட்டம் அது வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில் இப்போ இது நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வளர்த்திட்டு இருக்கோம். எங்கள் ஏரியா வந்து உடுமலைப்பேட்டைங்க ஆச்சுங்களா. அங்கே எல்லாம் நிறைய எல்லாம் வளர்த்திட்டுருக்கு. இங்கே இந்த ஷோவுக்கு 5-6 சேவல் கொண்டுகிட்டு வந்திருக்கிறோம் நாங்கள். அங்கேருந்து ஒரு 10-15 பேர் நல்லா இறக்குறதுலையே ஒவ்வொரு வருஷம் நல்ல ப்ரைஸ் எல்லாம் வாங்கு. இதெல்லாம் குஞ்சிலிருந்து ரொம்ப அழகாக நாங்கெல்லாம் ஒரு பிரியப்பட்டு வீட்டில் எல்லாம் குடும்பத்தோடு இதெல்லாம் நல்லா வளர்த்தி அந்த அளவுக்கு இப்படி இங்கே ஷோவுக்கு கொண்டு வர்றதுன்னா பெரிய சிரமப்படுத்த வர அவ்வளவு சீக்கிரம் இந்த குஞ்செல்லாம் எடுக்க முடியாது ஆச்சுங்களா. அப்படி இதெல்லாம் சேர்த்து நாங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
கலரில் என்னென்ன கலருங்க? கலரில் என்ன,
கலர் சேவலில் வந்து காகம், பசுப்பு, பொன்றோ, கீரி, நூலை, வெள்ளை, இப்படி நிறைய கலர் இருக்குது. இதில் பெஸ்ட்டு வந்து எப்படிங்கன்னா பசுப்பு, சளி பண்ணுற பசுப்பு, அதைத்தான் மயில், காகம், வெள்ளை, இதுக்கெல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு கலர். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூலா, வெள்ளை, கீரி, அதுக்கு அடுத்த ஐட்டுங்க. இப்படி அது நிறைய இருக்குது.
எந்த கலர் ரொம்ப ரேர்?
ரேர் வந்து பசுப்பு, சளி பண்ணுற பசுப்பு, காகம், மயில்.
ஒரு கிளிமூக்கு வாங்கணும்னா நம்ம என்னென்ன மாதிரி பார்த்து வாங்கணும்?
கிளிமூக்கு வாங்குறதுன்னா கிளிங்கிறது நம்ம நிறைய பார்த்துருப்போம். அந்த கொக்கி மாதிரி வளைஞ்சிருக்கல்லங்க, கீழே இது உள்ள மாதிரி அந்த கிளி மூக்கு. ரெண்டாவது அந்த பூ, மத்திப்பூ, இது மாதிரி இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க இந்த சேவல், இந்த மத்திப்பூ. அப்புறம் ரெண்டாவது அந்த வால் நல்லா அடம்பாக இருக்கணும், அப்புறம் அடர்த்தியாக இருக்கணும், நல்லா நெட்டாக இருக்கணும், கீழே வளையாமல் டெம்பராக இருக்கணும். இந்த இதுக்கெல்லாம் பார்த்து வாங்கணும் கிளிமூக்கு.
தீவனன்றது எப்படி? தீவனன்றது எப்படி கொடுக்குறீங்க?
தீவனம்ங்கிறது பெரும்பாலும் குஞ்சில் வந்து குஞ்சிலிருந்தே கம்பு, கோதுமை, கருவாடு என்னென்ன எதிர்ப்பு சக்தி உள்ள இருக்குதோ அதுகளை செலக்ட் பண்ணி போடணும். அப்போ தான் அந்த குஞ்சு நல்லா கொழு கொழு கொழுன்னு வரும். அப்புறம் பெருசானதையுமே கோதுமை, கம்பு, இப்படி அது மாதிரி போடலாம்.
இப்போ இதை எத்தனை வருஷத்துக்கு கோழிங்க?
இது 2 வருஷம் ஆச்சுங்க. இது குஞ்சிலிருந்து இது நாங்கள் வளர்த்தோம்.
இந்த கோழிங்க
2 வருஷம் ஆச்சு. பதிவாயிட்டுருக்கு.
பூவில் என்னென்ன மாதிரி பூ?
பூ மத்திப்பூ, கத்திப்பூ. ஆமாம். மத்திப்பூ, மத்திப்பூங்கிறது வருது.
ம்
கத்திப்பூங்கிறது அந்த பூச்சி அது எதாக இருக்குமல்ல, அது கத்திப்பூங்கிறது.
ஆ கத்திப்பூ. ரெண்டு பூ மட்டும்தான், மத்துப்பூ, கத்திப்பூ.
ஆமாம், கத்திப்பூ.
இப்போ கலர் வந்து நம்ம இப்போ நீங்கள் சொன்னீங்களே, என்னென்ன கலருன்னு என்னென்ன ரகங்க?
அதான் காகம்.
காகம் என்ன கலருங்க?
இது பசுப்புங்கிறது இது மாதிரி, இதுவும் காகம், இது பசுப்பு, காக பசுப்பு, காகம், காக பசுப்பு.
இது வந்து காகங்க.
இது வேற என்ன சொன்னீங்க?
காகப்பசுப்பு, பசுப்பு, மத்திப்பூ.
காக பசுப்புவா? ஆ.
வால் நல்லா விசிறி வால், டெம்பர். இன்னும் வால் நல்லா நெட்டாக வருங்க இப்படி.
ம். வேறு அதுங்க இப்படி பக்கத்தில் வந்துருங்க.
இது வந்து மயில், மயில். இது மத்திப்பூ தான். மத்திப்பூன்னா ஒரு அளவுக்கு இருக்குது, வால் இந்த இது பத்தாது.
ம்.
இது வந்து மயில் கலர்.
மயிலுன்றது இந்த கலரை வச்சுங்களா?
அதை கலர் வச்சு இந்த மயில் கலராக இருக்குல்ல பசுப்பு, அதனால இது கலர்.
ஆ.
அது வந்து வெள்ளை. ஓ வெள்ளை, ஒயிட்டு வெள்ளை. அப்புறம் இன்னும் பொன்றம்ங்கிறது அது நிறையா இருக்குது.
பொன்றன்றது எப்படி?
பொன்றம்ங்கிறது இது பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க.
இப்போ ஒயிட்டும் மிக்ஸ் அந்த மாதிரி இருக்கா?
அது பொன்றம் மாதிரி பொன்றம்.
ஆ, வேற எங்கேயா கீரி
இது கீரிங்கிறது அது இன்னும் எங்கேயோ ஒன்று காணும்.
இதோ அங்கே இருக்கே அதுங்களா?
அது வருது மரத்தில் கட்டி இருக்குல்ல, அது அந்த கலர்.
ம் ம், ஆமாம்.
அது உங்களுக்கே அது தெரியுது. அப்புறம் பேட்டி பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, கீரிங்க நான்.
அது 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 அது
அய்யலூர் திமுக
ஆ.
நீங்கள்
நகர்
இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு குஞ்சு வாங்குறோம்னா என்ன மாதிரி ரேட் வருங்க?
அது வெரைட்டி பொறுத்து இருக்குது, அது பார்த்து தான் சொல்ல முடியும். அது உடனே ரேட் ஃபிக்ஸ் முடியாது.
ஓ,
மேக்ஸிமம் நல்ல இதுன்னா ஒரு ஜோடி 10 ரூபா 5 ரூபா வரும். சும்மா அவ்வளோ வருஷம் இருந்தாலும் 10 ரூபாய்க்கு கம்மி வரும்.
ஒரு ஜோடினா ஒரு ரெண்டு இது விற்றுருவாங்க.
ரெண்டு ஒரு பொட்டை ஒரு சேவல்.
ஒரு பட்டையும் சேவலும்
சேவல் அந்த ரேட்டு வரும்.
10,000 ரூபா குறைச்சது. இப்போ அதிகபட்சமாக இங்கே இருக்கிறதுலே ரொம்ப அதிக விலைக்கு.
நான் அதிகமாக வைக்கிறது 60,000 70,000 80,000 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 45 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட போகும்.
ம்
அப்புறம் வாங்குறவங்க பிரித்து பொறுத்து கொடுக்குறவங்க ஒரு அனுசரித்து. ஆமாம்,
ம். நீங்கள் இப்போ இந்த சேவை வந்து நம்ம சண்டைக்கெல்லாம் விட முடியாது.
சண்டைக்கெல்லாம் 2000 3000க்கு வாங்கி அது வேறு, அது வெரைட்டி, அது வேறு.
ம்
விழாவிற்கு போட்டியிட வந்துள்ள அனைத்து போட்டியாளர்கள் மற்றும் பார்வையாளர்களையும் தமிழ்நாடு அசீல் காவல்துறையின் சார்பாக வருக வருக என்று
அதுக்காக இங்கே வந்திருக்கிறது பூரா அழகனும் அல்ல, வந்திருக்கிறது பூரா சண்டை சாவலும் அல்ல.
ம் ம்.
அப்படி வருது.
வரவேற்றுக் கொள்கிறோம். We are proud and happy to invite all the participants from various parts of the state and country.
இப்போ இதை வந்து யாருமே இந்த கறிக்காகலாம் பயன்படுத்த மாட்டாங்களா?
Thank you.
No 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 no, அது பேச்சுக்கே இடமில்லை.
ம்.
50,000 இது என்ன வரும்? 5.5 கிலோ வரும்.
ஆ ஆ.
இது 50,000 கொடுத்து வாங்கி கறிக்க போட மாட்டோம்.
முடியாது தான்.
கோழி கடையில் அடை போட்டு 350 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆ ஆ, சரி. இப்போ நீங்கள் இப்போ அடை வைக்கிறீங்களா?
சரி பாருங்க.
அடை வைக்கிறது வந்து இப்போ நீங்கள் இதே இதோட பெட்டையை அடைக்கி போட்டுறீங்களா?
இதை போட்டு வேறு அந்த சித்துவேடை கோழிகளை வச்சா தான் அது கொஞ்சம் கவனமாக பாதுகாக்கும்.
ம்.
அப்படி வச்சுக்கணும்.
சிட்டு என்ன கோழிங்க?
அந்த சித்துவேடைங்கிறது நம்ம கறிக்கு யூஸ் பண்ணுறோமில்ல, அதையும் வச்சுக்கணும்.
இப்போ நம்ம வீட்டில் நாட்டுக்கோழியில் அந்த அதோட அடையில வச்சு தான் இதை பொறுக்கி வைக்கணும்.
ஆமாம், இந்த முட்டை எடுத்து அதில் வச்சுக்கணும்.
இப்போ நம்ம நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தான் இதுவும், அதே சேம் தான்.
இது ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே அதெல்லாம் ஒன்று.
முட்டையில் எதுவும் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குமா?
5 குஞ்சு பொரிச்சதுன்னா 2 வந்து சேர்றது ரொம்ப ரேர்.
என்று வரவேற்றுக் கொள்கிறோம்.
வளர்ந்து இதாகிறதுக்கு.
ஆமாம், அது நல்லதுக்கே ஏதோ ஒரு சீக்கு பிரச்சனை வரும், அதனால் அப்படி வர்றது.
ஆ. ம். காப்பாற்றி கொண்டு வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்குங்களா?
இல்லை போன தடவை கொண்டு வந்தது எலி கரிச்சு இந்த இடத்துல பூரா முடி உழுந்து அது அந்த பார்வைக்கு சரியாக வரல.
ஆ. ம்.
இந்த தடவை வாங்கிடும்.
இது இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கும்போது மேய்ச்சல் மாதிரி விட்டுறீங்களா, இல்லை எப்பயுமே கட்டி போட்டு தான் இருக்குங்க?
இது குஞ்சில் மே எட்டுவேன்.
ம்
ஒரு 7 மாதம் 8 மாதம் வந்தது கடுத்துறேன்.
ம்.
இங்க சேவலுக்கு கம்பு வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்ட்ரன்ஸ்ல கம்பும் கப்பும் இருக்குது, வாங்கி கொண்டு வந்து வைங்க.
கட்டி போட்டுருவீங்க.
சேவலை பட்டி ஓட வேணாம். என்ட்ரன்ஸ்ல கம்பும் கப்பும் இருக்குது, எடுத்துக்கோங்க.
சரி பாருங்க, அப்புறம் ஏதாச்சும்
ஆ சரிங்க, நல்லது.
அவர்கள் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
சாவல் பரிசு கொடுத்தாங்க ஊரில். இப்போ அதோட அதிகமாக சாவல் வந்துருக்கு, சிறந்த சாவல் நிறைய வந்துருக்கு.
சின்னாளப்பட்டி தங்கவேல் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
சாவல் இங்கே மட்டுமல்ல, இந்தியாவிலிருந்து எல்லா பக்கமும் வந்துருக்காங்க.
சுரேஷ் கவுண்டர் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஆந்திரா, ஒரிசா, கர்நாடகா, கேரளா, மேற்கு வங்காளம், தமிழ்நாட்டில் அத்தனை மாவட்டத்திலிருந்து அத்தனை பேர் வந்துருக்காங்க.
சுரேஷ் கவுண்டர் அவர்கள், வெள்ளையன் அவர்கள், ஐயம்பாளையம் சரவணன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
இதை பார்த்து இளைஞர் கூட்டம் அதிகமாக பிரியப்பட்டு வளர்த்துருக்காங்க. பிஸ்னஸ்க்காக பிரியப்பட்டு வளர்த்து குழந்தையுமா வளர்த்துறாங்க. ஒவ்வொரு சாவல் குஞ்சிலிருந்து மொட்டிலிருந்து வளர்த்து குஞ்சு வளர்த்து அவ்வளவு இன்னும் குழந்தைய வச்சுக்கலாம். அந்த மாதிரி சாவலில் நிறங்கள் பல வகை உண்டு.
எத்தனை வகையான சேவல் இருக்கு?
காகம், மயில், வல்லூர், வெள்ளை, கீரி, இந்த மாதிரி வகை உண்டு.
ஐயம்பாளையம் சரவணன், வெள்ளையன் அவர்கள், சுரேஷ் கவுண்டர் அவர்கள்
அதில் கிளிமூக்கு, குட்டமூக்கு, விசிறிவால், இந்த மாதிரி சாவல் வெரைட்டி நிறைய வெரைட்டி உண்டு.
மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
இது என்ன ஒரே சிறப்புன்னா அவங்க வளர்த்தி அவங்க பெருமைக்காக வளர்த்துறது தான். ஒரு பெரிய ஒரு பானத்துக்காக இதுக்கு அந்த பெருமை அவங்க வளர்த்துற இந்த ஊரில் இவர் இருக்கார் ராமசாமின்னா அது அந்த ஊரில் அவர் ஃபேமஸாக இருப்பார். இந்த மாதிரி தமிழ்நாடு பூரா தெரியும், அந்த மாதிரி பேருக்கு தெரியும். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறாங்க. இது அந்த வகையில் நான் ஒரு 40 வருஷம் சாவு வளர்த்துறோம். நான் ஒரு 40 வருஷம் சாவு வளர்த்திட்டு இருக்கிறோம். இந்த இதே பிஸ்னஸ் தான் அந்த பிரித்து பார்க்குறது தான், காசுக்காக வளர்த்துறது. இது வளர்த்துவோம், விற்போம், இப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ எவ்வளோ சார் இருக்கும்?
எங்கள் இங்கே ஒரு 250 ரூபா 300 சாவு இருக்கிறோம். இப்போ இதில் செலக்ட் பண்ணி பரிசுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. கமிட்டி செலக்ட் பண்ணி அது நல்ல சாவலுக்கு ஒரு பரிசு வரும்.
உங்கள் பேர் சார்?
எங்கள் பேர் மணிகண்டன்.
ஊர் சார்?
உருவம்.